வணக்கம் நண்பர்களே. Filmfare award cine ஃபீல்டில் ஒரு முக்கிய, அதாவது இந்திய சினிமாவில் ஒரு முக்கியமான அவார்டாக கருதப்படுது. அதாவது நேஷனல் அவார்டுக்கு அப்புறம் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு அவார்டாக வந்து கருதப்படுது. இது வந்து ஃபிலிம்ஃபேர் அப்படிங்கிற ஒரு மேகசின்லேருந்து இந்த அவார்டு கொடுக்குறாங்க. இது வந்து 1954லேருந்து இந்திய அளவில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. 1972லேருந்து தென்னிந்திய அளவில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, துணை நடிகர், சிறந்த துணை நடிகர், சிறந்த துணை நடிகை, சிறந்த இசையமைப்பாளர் அப்படிங்கிற கேட்டகரியில் வரிசையாக கொடுப்பாங்க. இதில் வந்து நம்ம 1972லேருந்து 2002 வரைக்கும் எடுத்திருக்கோம். ஒரு 30 வருஷத்தில் ஒரு சிறந்த நடிகரும் சிறந்த நடிகைகளும் மட்டும் எடுத்திருக்கோம். வரிசையாக இது வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு வரிசையாக கொடுப்போம். அடுத்தடுத்த வீடியோஸில் சிறந்த 2002க்கு அப்புறம் உள்ள சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, அதுக்கப்புறம் துணை நடிகர்கள், துணை நடிகைகள், இசையமைப்பாளர், இதெல்லாம் வரிசையாக வீடியோவை கொடுத்துரும். இதில் இப்போ வரிசையாக வந்து சிறந்த நடிகர் நடிகைகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிறந்த நடிகர்களை வந்து பார்க்கலாம். ஃபிலிம்ஃபேர் அவார்டு 1972ல் ஃபஸ்ட்டு அவார்டு சிவாஜி கணேசன் கொடுக்கப்பட்டது, ஞான ஒளி படத்தில் நடித்ததுக்காண்டி. ரெண்டாவது 1973ல் கௌரவம் படத்தில் நடித்ததுக்காண்டி சிவாஜி கணேசனுக்கு கொடுக்கப்பட்டது. அடுத்து 1974ல் நான் அவனில்லை படத்தில் நடித்ததுக்காண்டி ஜெமினி கணேசனுக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்டு சிறந்த நடிகர் அவார்டு கொடுக்கப்பட்டது. அப்புறம் வந்து 1975ல் அபூர்வ ராகங்கள் படத்தில் நடித்ததுக்காண்டி கமலஹாசனுக்கு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து 1976ல் அதே கமலஹாசனுக்கு ஒரு ஊதாப்பு கண் சிமிட்டுகிறது அப்படிங்கிற படத்தில் நடித்ததுக்காண்டி ஃபிலிம்ஃபேர் அவார்டு கொடுத்தாங்க. அடுத்து 1977ல் அதே கமலஹாசனுக்கு 16 வயதிலே படத்தில் நடித்ததுக்காண்டி ஃபிலிம்ஃபேர் அவார்டு கொடுத்தாங்க. அடுத்து சேம் கமலஹாசனுக்கு 1978ல் சிவப்பு ரோஜாக்கள் படத்தில் நடித்ததுக்காண்டி கிடச்சிது. அப்புறம் வந்து 1979ல் ரோசாப்பு ரவிக்கைக்காரி படத்தில் நடித்ததுக்காண்டி சிவகுமாருக்கு அந்த விருது கிடச்சிது. அப்புறம் வந்து 1980ல் அதே சிவகுமாருக்கு வண்டி சக்கரம் படத்தில் நடித்ததுக்காண்டி 1980ல் கிடச்சிது. அப்புறம் 1981ல் ராஜபார்வை படத்தில் நடித்ததுக்காண்டி கமலஹாசனுக்கு கிடச்சிது. 1982ல் பயணங்கள் முடிவதில்லை படத்தில் நடித்ததுக்காண்டி மோகனுக்கு அந்த அவார்டு கிடச்சிது. 1983ல் பாக்கியராஜுக்கு முந்தானை முடிச்சு படத்தில் நடித்ததுக்காண்டி கிடச்சிது. 1984ல் நல்லவனுக்கு நல்லவன் படத்தில் நடித்ததுக்காண்டி ரஜினிகாந்த் கிடச்சிது. 1985ல் முதல் மரியாதை படத்தில் நடித்ததுக்காண்டி சிவாஜிக்கு அந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடச்சிது. 1986ல் அம்மன் கோவில் கிழக்காலே படத்தில் நடித்ததுக்காண்டி விஜயகாந்துக்கு அந்த அவார்டு கிடச்சிது. 1987ல் சத்யராஜுக்கு வேதம் புதிது படத்தில் நடித்ததுக்காண்டி ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடச்சிது. 1988ல் அக்னி நட்சத்திரம் படத்தில் நடித்ததுக்காண்டி கார்த்திக்கு அந்த அவார்டு கிடச்சிது.
1989இல் அதே கார்த்திக்கு வருஷம் 16 படத்தில் அந்த அவார்டு கிடச்சிது. திரும்பவும் கார்த்திக் வந்து 1990இல் கிழக்கு வாசல் படத்துக்காண்டி அந்த அவார்டு வாங்கியிருந்தார். 1991இல் குணா படத்தில் நடிச்சதுக்காண்டி கமலஹாசன் வாங்கியிருந்தார். 1992இல் தேவர் மகன் படத்தில் நடிச்சதுக்காண்டி கமலஹாசன் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருந்தார். 1993இல் பொன்னுமணி படத்தில் நடிச்சதுக்காண்டி கார்த்திக் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருந்தார். 1994இல் நாட்டாம படத்தில் நடிச்சதுக்காண்டி சரத்குமார் அந்த அவார்டு வாங்கியிருந்தார். 1995இல் குருதிப்புனல் படத்தில் நடிச்சதுக்காண்டி கமலஹாசன் அந்த அவார்டு வாங்கியிருந்தார். 1996இல் இந்தியன் படத்தில் நடிச்சதுக்காண்டி ஃபிலிம்ஃபேர் அவார்டு கமலஹாசன் வாங்கியிருந்தார். 1997இல் சூரிய வம்சம் படத்தில் நடிச்சதுக்காண்டி சரத்குமார் அந்த அவார்டு வாங்கியிருந்தார். 1998இல் நட்புக்காக படத்தில் நடிச்சதுக்காண்டி சரத்குமார் அந்த அவார்டு வாங்கியிருந்தார். 1999இல் வாலி படத்தில் நடிச்சதுக்காண்டி அஜித்குமார் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கினார். 2000இல் ஹேராம் படத்துக்காண்டி கமலஹாசன் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கினார். 2001இல் காசி படத்தில் நடிச்சதுக்காண்டி விக்ரம் அந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கினார். 2002இல் அஜித் வில்லன் படத்துக்காண்டி வாங்கினார். சினிமா நடிகைகள் யாரெல்லாம் ஃபிலிம்ஃபேர் அவார்டு 72லேருந்து 2002 வரைக்கும் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பட்டிக்காடா பட்டணமா படத்துக்காண்டி 1972இல் ஜெயலலிதா அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. அடுத்து அதே ஜெயலலிதா சூரியகாந்தி படத்தில் நடிச்சதுக்காண்டி 1973இல் வாங்கியிருக்காங்க. அடுத்து 1974இல் திக்கற்ற பார்வதி அப்படிங்கிற படத்தில் நடிச்சதுக்காண்டி லட்சுமி வாங்கியிருக்காங்க. 1975இல் உறவு சொல்ல ஒருவன் படத்தில் நடிச்சதுக்காண்டி சுஜாதா அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 1976இல் அன்னக்கிளி படத்தில் நடிச்சதுக்காண்டி சுஜாதா அதே அவார்டு வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து 1977இல் அவர்கள் படத்தில் நடிச்சதுக்காண்டி சுஜாதா அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 1978இல் வட்டத்துக்குள் சதுரம் படத்தில் நடிச்சதுக்காண்டி லதா அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 1979இல் பசி படத்தில் நடிச்சதுக்காண்டி சோபா அந்த அவார்டை வாங்கியிருக்காங்க. 1980இல் வண்டி சக்கரம் படத்தில் நடிச்சதுக்காண்டி சரிதா ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காங்க. 1981இல் மீண்டும் கோகிலா படத்தில் நடிச்சதுக்காண்டி ஸ்ரீதேவி அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 1982இல் பயணங்கள் முடிவதில்லை படத்தில் நடிச்சதுக்காண்டி பூர்ணிமா ஜெயராம் அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 1983இல் உண்மைகள் படத்தில் நடிச்சதுக்காண்டி லக்ஷ்மி அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 1984இல் அச்சமில்லை அச்சமில்லை படத்துக்காண்டி சரிதா அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 1985இல் ராதா முதல் மரியாதை படத்தில் நடிச்சதுக்காண்டி அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 1986இல் தர்ம தேவதை படத்தில் நடிச்சதுக்காண்டி ராதிகா அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 1987இல் நீதிக்கு தண்டனை படத்தில் நடிச்சதுக்காண்டி ஃபிலிம்ஃபேர் அவார்டு ராதிகா வாங்கியிருக்காங்க. 1988இல் வீடு படத்தில் நடிச்சதுக்காண்டி அர்ச்சனா அவார்டு வாங்கியிருக்காங்க. 1989இல் ஆறாறு ஆறு ஆறு படத்தில் நடிச்சதுக்காண்டி பானுப்பிரியா ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காங்க. 1990இல் கேளடி கண்மணி படத்தில் நடிச்சதுக்காண்டி ராதிகா வாங்கியிருக்காங்க. 1991இல் நீ பாதி நான் பாதி படத்தில் நடிச்சதுக்காண்டி கௌதமி வாங்கியிருக்காங்க. 1992இல் தேவர் மகன் படத்தில் நடிச்சதுக்காண்டி ரேவதி வாங்கியிருக்காங்க. 1993இல் அதே ரேவதி மறுபடியும் படத்திற்காண்டி வாங்கியிருக்காங்க. 1994இல் அதே ரேவதி பிரியங்கா படத்துக்காண்டி ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காங்க.
1995இல் பாம்பே படத்தில் நடிச்சதுக்காண்டி மனிஷா கோயிராலா அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 1996இல் கல்கி படத்தில் நடிச்சதுக்காண்டி ஸ்ருதி கன்னட நடிகை அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 1997இல் பாரதி கண்ணம்மா படத்தில் நடிச்சதுக்காண்டி மீனா அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 1998இல் பூவேலி படத்தில் நடிச்சதுக்காண்டி கௌசல்யா அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 1999இல் படையப்பா படத்தில் நடிச்சதுக்காண்டி ரம்யா கிருஷ்ணன் அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 2000இல் குஷி படத்தில் நடிச்சதுக்காண்டி ஜோதிகா அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. 2001இல் நந்தா படத்தில் நடிச்சதுக்காண்டி லைலா ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காங்க. 2002இல் சிம்ரன் கன்னத்தில் முத்தமிட்டா படத்தில் நடிச்சதுக்காண்டி இந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. இது போல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.